Hallo Leute, guten Morgen. மொழி தெரிஞ்சதுன்னா அவர்களுக்கு அறிவு நன்றாக வளர்ந்துருக்குமா? அதுவும் மொழி ஈக்குவல் டு அறிவா அப்படிங்கிறதுக்கான பதிலை தேடணும் அப்படின்னா, மொழி அப்படிங்கிறது என்னது? மொழி அப்படிங்கிறது நான் ஒரு விஷயத்தை யோசிக்கிறேன், என்னுடைய அறிவில் ஏதோ ஒரு கருத்து வருது, அதை வந்து நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னா என்னென்ன பண்ண முடியும்? ஒன்று, என்னுடைய வாய் வழியாக நான் சில ஒலிகள் எழுப்பி அதை உங்களுக்கு அனுப்புவேன். அதே ஒலிகளை உங்களுக்கு வந்து புரிஞ்சிக்க தெரியணும். அதே வார்த்தைகளுடைய உச்சரிப்பு, அந்த சத்தத்தை உங்களுக்கு புரிஞ்சிக்க தெரிஞ்சதுன்னா இது ஒரு மொழி. நீங்கள் வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு புரிஞ்சுப்பீங்க. இல்லைன்னா இன்னொன்று என்னது, நான் வந்து படம் வரைஞ்சி காட்டுவேன். நான் ஒரு பேருந்து பார்க்குறேன் அப்படின்னா, பேருந்து அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்னென்னு தெரியலன்னு வச்சுக்கோமே. நான் அதை படம் வரைஞ்சி காமிச்சேன் அப்படின்னா, ஓ இதுதான் இவர் பார்த்துருக்காரா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து புரிஞ்சுப்பீங்க. ஸோ வார்த்தை இல்லாமல் படத்துலேயே வர இன்னொரு மொழி. மூணாவது, இந்த மாதிரி நான் வந்து ஜாடையிலேயே வந்து காட்டுறது இன்னொரு விதமான மொழி. நான்காவது, எதுவுமே வந்து ரியாக்ஷனே, அதாவது எந்த விதமான ரியாக்ஷனுக்கு தமிழில் தெரியல, எதுவுமே கொடுக்காமலே வந்து உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்ப்பேன், நான் என்ன யோசிச்சுட்ருக்கேன் அப்படிங்கிறத. இது பாடி லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது உடலின் மொழி. ஆக மொழி அப்படிங்கிறது நம்ம வார்த்தையில் பேசி உச்சரித்து சொல்கிறது மட்டும் மொழி கிடையாது. நம்ம தமிழ், ஆங்கிலம், ஜெர்மன் இந்த மாதிரி இது மட்டுமே மொழி கிடையாது. இதை தாண்டி மொழிகள் இருக்குது. இயற்கையில் பார்த்தோம் அப்படின்னா பறவைகள் கத்துது, அது ஒரு மொழி. நமக்கு அது தெரியல, ஆனால் அதுவும் ஒரு மொழி பேசுது, ஏதோ ஒன்று சொல்ல வருது. இயற்கை ஏதோ ஒன்று சொல்ல வருது. மரங்கள் ஆடுது, அதுலேருந்து வர சத்தங்கள் வருது. இந்த மாதிரி நமக்கு சுற்றி இருக்கிற நிறைய சத்தங்களை வந்து நமக்கு புரிஞ்சிக்க தெரியல. அதனால் அதை நம்ம மொழிங்கிற இதில் கொண்டு வந்து நம்ம வந்து நம்ம பேசுறது என்னன்னா மனிதர்கள் மட்டுமே புரிஞ்சிக்க முடிகிற ஒரு மொழி. பட் அதை தாண்டி இயற்கையில் எத்தனையோ விஷயங்கள் இருக்கு இல்லையா? இப்போ இது போதும் எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருது. ஒரு ஒரு படத்தில் பிரசாந்த் அவர்கள் பாடுவார், நான்கு கண்கள் பேசும்போது தாய்மொழிக்கிடம் இல்லை. அதாவது நான்கு கண்கள் பேசும்போது, கண்ணில் பேசும்போது தாய்மொழிக்கிடம் இல்லை, வார்த்தை வராது. ஆனால் அங்கேயுமே வந்து ஒரு ஒரு மொழி பரிமாறுதல் நடந்துட்டுருக்கு.
மௌனம் பாடும் பாடல் போலே மனதுக்கு சுகம் இல்லை சொன்னேன் இல்லையா, மௌனம் பாடும் பாடல் போலே. நான் வந்து எதுவுமே பேசாமலே உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயத்தை கொண்டு வந்து புரிய வைக்க முடியும். ஆக மொழிங்கிறது இந்த மாதிரி இவ்வளோ ஒரு பெரிய வள பறந்து விரிஞ்சுது மொழி அப்படிங்கிறது. நம்ம வந்து அதை சுருக்கமாக ஒரு லாங்குவேஜ், அதாவது நம்மளுடைய ஆங்கிலம் பேசுகிற அந்த மொழியில் மட்டும் கொண்டு வந்து நிறுத்திட்டோம். இப்போ நான் முதல்ல கேட்ட கேள்விக்கு வரேன். மொழி ஈக்குவல் டு அறிவா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. LanguageIsKnowledge அப்படின்னு பல தடவை பேசி கேட்டிருப்பீங்க. என்னுடைய அறிவில் வர்ற விஷயத்த நான் உங்களுக்கு அனுப்புறது மட்டும்தான் வந்து மொழியுடைய வேலை. அது ஒரு மீடியம் ஆஃப் கம்யூனிகேஷன், ஒரு சேனல். தண்ணியை எப்படி நதி வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்குதோ அதுதான் அதோடைய வேலை. அந்த தண்ணியை எடுத்து குடித்தாதான் நமக்கு வந்து அறிவு. அது அறிவு அப்படிங்கிறது அந்த மொழியை உபயோகப்படுத்தி நம்ம எவ்வளோ வந்து அதில் கிரகிச்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான் அறிவே தவிர, மொழி தெரிஞ்ச ஒருத்தருக்கு அறிவு நன்றாக நிறைய அவருக்கு தெரியும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அதை எந்த அளவு ஒருத்தர் வந்து அதிலிருந்து விஷயத்தை எடுத்துக்கிறாரோ அவருக்கு தான் வந்து நிறைய தெரிஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். அதனால் எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன், ஜெர்மன்கிறது ஒரு மொழி. நீங்கள் வேற ஒரு ஜாப்பனீஸ் கற்றுக்கிறீங்கன்னா ஒரு மொழி அவ்வளோதான். That is not knowledge. உங்களுக்கு அது வரல அப்படின்னா டீமோட்டிவேட் ஆகிடாதீங்க. மொழி தானே வரல, என்ன பெரிய விஷயம்? உங்களுக்கு அதை தாண்டி நிறையா தெரியும். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் வந்து அந்த மொழி தெரிஞ்ச ஒருத்தருக்கு கூட அந்த அளவு தெரியாமல் இருக்கலாம். உங்களுடைய நாலேஜ் வந்து ரொம்ப அதிகமானது. அதை என்றைக்குமே மோட்டிவேட்டடாக வச்சுட்டே இருங்க. மொழிங்கிறது ரொம்ப சுலபமாக வந்துடும். அது ஒரு ஜஸ்ட் ஒரு மீடியம். அத்தனை மொழிகளில் இந்த ஜெர்மன் அப்படிங்கிறது ஒரு சின்ன part of part of channel தான், சின்ன மொழி தான். இது நீங்கள் பேச பேச முயற்சி செய்ய செய்ய நிச்சயமாக வந்தே சேரும். அதுக்கு டிமோட்டிவேட் ஆகாதீங்க, பாசிட்டிவாக இருங்க. நான் இப்போ எத்தனை மணிக்கு தெரியுமா ரெக்கார்ட் பண்ணுறேன்? காலையில் நாலு மணிக்கு. ஏன்னா தாட்ஸ் என்னுடைய அறிவில் வந்து சில மொழிகள் அந்த தாட்ஸ்லாம் வந்தது. நான் ஒரு தூக்கத்தை போட்டு எழுந்தேன் அப்படின்னா அதெல்லாமே மறந்துடும். அதனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு பண்ணுறேன். ஓகே, டாய்ஸில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கீழே bitte schreiben Sie im Kommentare. Wir treffen uns im nächsten Video. Bis dann, auf Wiedersehen. Tschüss.